முடிவெடுக்கலன்னா அந்த பொருள் என்ன விட்டு போட்டும். நான் சொல்றேன், ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்கணும்னு சித்தம் வச்சிருந்தார் அப்படின்னா அந்த பொருள் உங்களை விட்டு போகவே போகாது. ஒரு நாள் அல்ல, கர்த்தர் நினைச்சார்னா ஒரு மாசம் ஒரு வருஷம் வரைக்கும் அந்த பொருள் உங்களுக்காக காத்துட்டு இருக்கும். நீங்க அவசரப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. அவங்க சொன்ன உடனே முடிவெடுக்க வேண்டிய அவசியமே கிடையாது. உங்களுக்குரியதே ஆனால் கர்த்தர் உங்களுக்காக எத்தனை வருஷமானாலும் கர்த்தர் காத்திருக்க பண்ணுவார். கர்த்தர் வெயிட் பண்ண வைப்பார். அதனால ரொம்ப கவனமா வாழ வேண்டியது இதுல வாழணும் அப்படின்னு சொன்னா, நீங்க இவங்களை போய் பாருங்க சார், அவங்கள போய் பாருங்க சார், இல்ல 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 கொஞ்சம் வெயிட் பண்ணலாம், யோசிப்போம். அவங்கள பார்க்கறதுனால எனக்கு என்ன பிரயோஜனம் இருக்குது? அவங்கள பார்க்கறதுனால எனக்கு என்ன பிரயோஜனம் இருக்குது? ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. தான் நம்ம இந்த வெளியில இந்த பசங்க வந்து சிசிடிவி